வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலன்தான், துள்ளி துள்ளி கோலம் போட்டான் புது கோலம்தான். என்ன காலையிலேயே நமக்கு ஒரு மந்தமாக இருக்குது, ஒரே போர் அடித்து தொலையுது இந்த வீட்டில் இருந்து. எங்கேயும் வெளியே கிளியே எங்கேயும் போக விடுதா? நம்ம நைனா போக விடுறாரா? ஓ நினப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, என் உலகம் முழுசும் உன்னை சுற்றி சுற்றி கிடக்கு.
இவ்வளவு nettavalli, ஏன் nettavalli என்ன பண்ணிட்டு இருக்கா? காலத்துக்கு கீழே வை. இப்பதான் பொங்கலுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கு, சோபாலாம் அழுக்காக்கி விட்டுறாத நீ.
சே, மல்லாக்க கிடந்து விட்டத்தை பார்த்து பாடுறது என்ன ஒரு சுகமா இருக்கு.
சொல்ல சொல்ல கேக்குதா பாரு, இந்த பிள்ளை திமிருக்கு எப்படி பண்ணுது பாரு.
என்ன எங்கேயோ நம்ம நைனா குரல் கேட்ட மாதிரி இருக்கு. நைனா எப்போ வந்தீரு? ஆ சத்தங்கட்டமா வந்து நிற்கிற பின்னாடி வந்து பாட்டு படிச்சுட்டு இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணலான்னு வந்தீரோ?
ஆமா, இவ பெரிய அப்படி சித்ரா கோசல் பாட்டு படிச்சிட்டு இருக்கா. எதுக்கு பிள்ளை சோபா மேல இப்படி மல்லக்கு கிடந்துச்சு காலை செவுத்து மேல வச்சிட்டு இருக்கா. இப்ப தானே பொங்கலுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கு.
ஆமா, மல்லாக்க கிடந்து பாடுற சுகம் உங்களுக்கு எங்க தெரியும்? ஆ நீங்க மல்லாக்க படுத்தா எந்திக்க 4 நாள் ஆகும்.
சரி, இந்த பிள்ளை அப்பாங்கிற ஒரு மரியாதை தருதா பாரு. எனக்கு அசிங்கமா இருக்கு இந்த பிள்ளைகிட்ட பேசுறது.
காலங்கத்தாலே அப்பாட்ட வம்புழுக்கிறது ஜாலியாக தான் இருக்குனே.
ஹலோ ஹலோ, யார் தம்பி? யார் பேசுறது? ஆ ஆமா ஆமா, என் பொண்ணுதான். ஆ ஆ சரி, ரொம்ப சந்தோஷம் தம்பி, இந்த சொல்லிடுறேன். நீ nettavalli, அந்த சன் டிவியில் ராசி பலன் படிக்கிறதுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுறாவ, போவியா நீ? போன் வந்திருக்கு காலையில. ஒழுங்கா வந்து வேலையாவது பாரு. 4 நாள் நின்னே பிரியாணி வாங்கிட்டு காசு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லாதே.
நைனா என்ன சொல்றீரு? ஏ நான் சும்மா தான் இன்டர்வியூக்கு எழுதி போட்டேன், வந்துட்டா. நல்ல வேலை தான். அப்ப இன்னைக்கு போய் அப்ப நான் டிவியில் வருவேன், டிவியில் பாரோம் என்ன.
டிவியில் தானே நான் வந்து கொடையெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுருவேன் போ.
சரி, இந்த நைனா கொஞ்சம் கூட சந்தோஷப்படுறாரா நம்ம டிவியில் வரோன்னு? பொறாம தான் படுறாரு.
ஏம்மா வாங்கம்மா, உங்க பேர் தான் நெட்டவள்ளியா?
என்ன நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, மண்டையை பார்த்தா ஒன்றும் இல்லை. ஒரு விக்காது வாங்கி வச்சிருக்கலாம்ல. சன் டிவியில் வர்ற அந்த ஜோசியக்கார் விக்குதுன்னு வச்சிருப்பாரு, இவருக்கு ஒரு விக்கு வாங்கி கொடுத்தானே, பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குமோ? ஆமா அண்ணாச்சி, நான் தான் nettavalli.
ஏம்மா அண்ணாச்சின்லாம் கூப்பிடக்கூடாதுமா, கால் பி சார்.
ஐயோ அண்ணாச்சி, கால் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஃபோன் இல்லையே.
ஏம்மா என்ன comedy பண்றீங்களா? என்ன சார்னு கூப்பிடுங்கன்னு இங்கிலீஷ் தான் சொன்னேம்மா.
ஓ சாரி சார், சாரி சார். அதாவது எனக்கு இங்கிலீஷ் தெரியும் பார்த்துடுங்க, நான் கொஞ்சம் கவனிக்கல. நான் சார்னு கூப்பிடுறேன் sir. I don't will be sir.
என்ன இந்த பொண்ணு பேசுற இங்கிலீஷ் நமக்கு புரியலையே. ஒருவேளை வெளிநாட்டுல எங்கேயும் படிச்சுட்டு வந்திருக்குமோ? இருந்தாலும் இருக்கும், நமக்கு தெரிஞ்சது ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் தான். அதை வச்சு நம்ம மரியாதையை காப்பாற்றிக்கிடுவோம். என்ன நம்ம ராசி பலன் வாசிக்கிறதுன்னு கூப்பிட்டுருக்கோம், அது தமிழ்ல தானே வாசிக்கணும், இங்கிலீஷ்க்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையே. தமிழ் தெரிஞ்சாலே போதுமே. தமிழ் நல்லா பேசுவீல்லம்மா?
என்ன சார், யாரை பற்றி என்ன கேள்வி கேட்குறீரு? ஆ தமிழ் எனக்கு நல்லா பேச தெரியும், எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல உங்களுக்கு தெரியுமா?
சரிம்மா சரிம்மா, தமிழ் தெரியுமான்னு தானே கேட்டேன், அதுக்கே எப்படி பொங்குறே?
ஆமாம் சார், எனக்கு காஸ்டியூம்லாம் தருவீங்களா? அப்புறம் எனக்கு விக்கு தருவீங்களா ராசி பலன் வாசிக்கும் போது?
ஏம்மா உங்களுக்கு எதுக்கு விக்கு? உங்க முடி நல்லா தானே இருக்கு, நீங்க இப்படியே வாசிச்சாலே போதும். நல்லா வாசிப்பீலா? வாசிச்சு காட்டுங்க பாப்போம்.
சே என்ன இந்த அண்ணாச்சி நமக்கு ஒரு விக்கு தருவாருன்னு பார்த்தா இப்படி இந்த தலையோடய வாசிக்கிட்டு இருப்பார் போலயே. இப்படி தெரிஞ்சா வீட்டில இருந்தே நல்ல ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிட்டு வந்திருப்பேனே.
இம்மா என்ன என்ன யோசிக்கிய? வாசிக்கிறதுக்கு போலாமா?
ஆ போகலாம் சார். என்ன நம்ம டிவியில் பார்க்கும்போது இடம்லாம் வேற மாதிரி இருக்கும், இப்போ வேற மாதிரி இருக்கு. ஒருவேளை இது 2.0வா இருக்குமோ?
இம்மா என்ன ரெடி ஆயிட்டீங்களா? ஆக்ஷன் சொல்லிடலாமா?
அண்ணாச்சி இந்த அக்கா இப்படி தான் இருப்பாங்களா? அந்த அக்காவை போச்சுன்னானே, நான் மட்டும் தானே டிவியில் தெரிவேன்.
இம்மா அது வேற கேமராவில் ரோலிங் ஆகிட்டு இருக்குமா, அது வேற News வாசிப்பாங்கம்மா. நீங்க ராசி பலன் வாசிப்பீங்கம்மா, உங்களுக்கு வேற கேமராம்மா.
அப்போ சரி சரி. ஏன்னா நான் அந்த அக்கா கூட இருக்கச்சுல என்னோட கலர் கொஞ்சம் அதிகமாக தூக்கி காட்டும் பார்த்துடுங்க, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரிம்மா சரி, கேமராவும் ரோலிங்ல சொல்லிடலாமா? Rolling action.
சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிவியில் வாசிக்க போகிறேன். எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, கை கால்லாம் படபடபடன்னு இருக்கு. ஐயோ தப்பாக வாசிச்சிடக்கூடாது, நல்லா வாசிச்சிடணும். வணக்கம் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாசிப்பது உங்கள் நெட்டவள்ளி. இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் நல்ல நாளாக அமையும். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. இதற்கு மேலே நீங்கள் தூங்கினால் உங்களுக்கு அடி விழும். மாலை 4:30 முதல் 5:30 வரை. இந்த மணி நேரத்திற்குள் நீங்கள் எழுந்துவிட வேண்டும். இன்றைய ராசி பலன் 2.0. வாசிப்பது நெட்டவள்ளி. மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று நலம் என்று காலண்டரில் போட்டிருக்கிறது. நலம் நலம் அறிய ஆவல்.
இம்மா என்னம்மா பண்றியே? பாட்டுலாம் படிக்க கூடாது, நீங்க ராசி பலனை மட்டும் வாசிங்க.
என்ன இந்த அண்ணாச்சி இப்படி திட்டுறாவோ? பாட்டுக்கிட்டு படிச்சாதானே பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சேர் வாங்கி போட்ட வக்கில்ல உனக்கு திட்ட பத்தியா? நம்ம பாட்டு படிச்சாதான் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரி என்னத்தை பண்ண, நம்ம இதை மட்டும் வாசிச்சுட்டு போவோம். ரிஷபம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுகம். மிதுனம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆதரவு. கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இன்பமாக இருக்கும். சிம்மம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பாசம் பாயாசமா பொங்க போகிறது. கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி. துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பக்தி. ஆதலால் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று பக்தியோடு வணங்கி வருவீர். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர்வு. என்ன நாமளும் விருச்சிக ராசி தானே, உயர்வுன்னு போட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே உயரமாக தானே இருக்கோம், இதுக்கு மேலே உயர்ந்து என்ன பண்ண போறோம்? தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபம். எவ்வளவு லாபம் கிடைத்தாலும் என்னுடைய கூகுள் பேக்கு பே பண்ணவும். மகரம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நற்செயல். அப்ப இத்தனை நாளாக கெட்ட செயல் செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க. சும்மா இருந்தாலும் நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேக்க. ஐயோ அடி வாங்குறதுக்குள்ள வழி பாக்குது. கும்பம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பணிவு. மீனம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தனம். இது தனமா? தனம் நம்ம பக்கத்து வீட்டு அக்கா இல்ல, அந்த அக்கா எப்போ இந்த அக்காவுக்கு இந்த மீன ராசிக்கு போனவ? இத்துடன் இன்றைய ராசி பலன்கள் முடிவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். அவரவருக்கு எந்தெந்த கலர் பிடிக்குமோ அந்தந்த கலரில் ஆடைகள் அணிவது நலமே. இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் நெட்டவள்ளி.
எம்மா உரையை முடித்துக்கிறேன்னு சொல்றியே, இங்க என்ன பேச்சு போட்டியாமா நடக்குது? நன்றி வணக்கம் சொல்லி முடிக்க வேண்டியதானம்மா. சரி விடுங்க, நான் அது வேற ஆளை வச்சு முடிச்சுக்கிறேன். பேமெண்ட் வாங்கிட்டு கிளம்புங்கம்மா, நல்லா வாசிச்சிய.
என்ன இந்த மொட்டை அண்ணாச்சி எப்போ பார்த்தாலும் கோவப்படுதுவோ? பேமெண்ட்டில் எதுவும் குறைச்சிருவாரோ? சரி பார்ப்போம், பிரியாணி வாங்குற அளவுக்கு காசு கிடைச்சா மட்டும் போதும் நமக்கு.